பொதுவா பெருமாள் கோவில் அப்படின்னாவே டக்குன்னு நம்ம மைண்டுக்கு வரக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும்? அந்த கோவிலோட பிரசாதமும் துளசி தீர்த்தமும் தானே. ஆனா முக்கியமா இன்னொன்னு இருக்கு, அதுதான் சடாரி. கோவில்ல பெருமாளை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம தலை மேல சடாரியை வச்சு எடுப்பாங்கல்ல, அது ஏன் அப்படிங்கறத இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாமா? ஒரு நாள் வைகுண்டத்துல பெருமாள் சயன நிலை தூக்கத்துக்கு போறதுக்கு முன்னாடி தன்னோட சங்கு சக்கரம் கிரீடம் இதெல்லாத்தையும் எடுத்து ஆதிசேஷன் மேல வச்சிடுறாரு. அந்த சமயமா அவரை பார்க்க வந்த முனிவர்களை காக்க வைக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் படுத்துட்டு இருந்த பாம்பு படுக்கையிலிருந்து அவசரமா கிளம்பி போயிடுறாரு. அப்படி போறப்போ தன்னோட பாதுகைகளை மறந்து ஆதிசேஷன் கிட்டயே சயன அறைக்குள்ளேயே வச்சுட்டு போயிடுறாரு. இதை பார்த்த சங்கு சக்கரம் கிரீடம் அந்த பாதுகைகளை ரொம்பவே கேவலமா பேச ஆரம்பிச்சிடுது. கௌரவத்துல உயர்ந்த நாங்க இருக்கும் இடத்துல தூசியில பொருளும் நீ எப்படி இங்க இருக்கலாம் அப்படின்னு கேட்டதுமே அந்த பாதுகைகள் ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுது. இதுல எங்க தப்பு எதுவுமே இல்ல, பெருமாள் தான் எங்களை இங்க விட்டுட்டு போனாங்க அப்படின்னு சொல்லியும் கேட்கவே இல்லையா. பெருமாளுக்கு நடந்த விஷயம் எல்லாமே தெரிய வருது. சங்கு சக்கரம் கிரீடத்தோட ஆணவத்தை உடைக்கும் விதமா தான் அவதரிக்கும் ஸ்ரீ ராமாவதாரத்துல சங்கு சக்கரம் தன்னோட சகோதரர்களான பரதன் சத்ருக்னனாகவும் தான் சிம்மாசனத்துல அமர முடியாத சூழ்நிலை ஏற்படும் பொழுது தன்னோட திருமுடி மேல பாதுகைகளை வச்சு அந்த பதினாலு வருஷமுமே சிம்மாசனத்துல வச்சு உங்களை பூஜிப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட ஆணவத்தை உடைச்சாங்களாம். அதன்படியே தான் ஸ்ரீ ராமாவதாரத்துல அவங்களோட பாதுகைகள் சிம்மாசனத்துல அமர்ந்து ஆட்சி புரிஞ்சதா நம்ம படிச்சிருப்போம். திருமுடி ஒரு வகையில உயர்ந்ததுதான் அப்படின்னாலுமே கூட பெருமாளோட திருப்பாதங்கள் பாதுகைகள் இதுவுமே இன்னொரு வகையில உயர்ந்ததுதான். பெருமாளோட பாத சுவடுகள் இருக்கும் சடாரிய நம்ம தலைமையில வச்சு எடுக்கிறப்போ நான் அப்படிங்கிற அகங்காரமும் ஆணவமும் அழியணும் அப்படிங்கிறது தான் இதுக்கு பின்னாடி இருக்கிற தாத்பரியம். சோ அடுத்த தடவை நீங்க பெருமாள் கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க.